புதிய ஆட்சியாளர்கள் மாறி வருகின்ற போதிலும் தமது குரலை எவரும் செவிசாய்க்கவில்லை என கையளிக்கப்பட்டு கடத்தப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடி அலையும் சங்கத்தின் தலைவர் நாகேந்திரன் ஆஷா குற்றம் சுமத்தியுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தமது தொடர்ச்சியான போராட்டங்களின் போது தமது பக்கமாக நின்ற அனுர அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்த பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் மௌனம் சாதிப்பது ஏனெனவும் ஆஷா கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் காலங்கள் மாறுகின்ற போதிலும் எமது நாட்டில் தொடர்ச்சியாக ஆட்சியாளர்கள் மாறி வருகின்ற போதிலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களது நிலைமை தொடர் கதையாகவே காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடி வீதியில் இறங்கி பெண்கள் தொடர்ச்சியாக போராடிக் கொண்டிருக்கும் நிலையில் தற்போது அத்தியாவசிய பொருட்களின் விலைகளும் குறைக்கப்படுவதாக அறிவித்த போதிலும் அது இதுவரை இடம்பெறவில்லை எனவும் தமக்கு எங்கும் இன்னல்களே காணப்படுவதாகவும் நாகேந்திரன் ஆஷா தெரிவித்துள்ளார். இதேவேளை வெளிநாடுகளுக்கு பணிப்பெண்களாக வேலை பார்க்க செல்லும் பெண்களது நிலைமைகளும் அவர்களது பிள்ளைகளது வாழ்வும் தொடர்ச்சியான இன்னல்களை சந்திக்கும் நிலையாகவே காணப்படுவதாகவும் இதிலிருந்து பெண்கள் விடுபட்டு தமது வாழ்க்கையை நடத்த மிகுந்த சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டி ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்தின் பணிகள் இவ்வாண்டு ஆரம்பிக்கப்படும் என விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். இதன்படி அடுத்த குளிர்காலத்திற்குள் விமான நிலையத்தில் முப்பது புதிய வாயில்கள் அமைக்கப்படும் எனவும் அமைச்சர் அறிவித்துள்ளார். உள்நாட்டு விமான போக்குவரத்தை நிர்வகிக்க உள்நாட்டு விமான போக்குவரத்து சட்டத்தை அறிமுகப்படுத்துவதாக உறுதியளித்துள்ளார். நாட்டின் அனைத்து சர்வதேச விமான நிலையங்களையும் உள்நாட்டு விமான போக்குவரத்திற்கு பயன்படுத்த உள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தை இலாபமூட்டும் நிறுவனமாக மாற்றியமைப்பதற்காக அதனை விமான பழுதுபார்க்கும் மையமாக மாற்றுவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கம்பஹாவின் கிரித்திவிட்ட பகுதியில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது. இத்துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவரால் இத்துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சிறுவர்கள் மீதான உடல் ரீதியான தண்டனையை தடை செய்வதற்கான புதிய சட்டம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அறிவித்துள்ளார். இச்சட்டத்தின் மூலம் அனைத்து வகையான உடல் ரீதியான தண்டனைகளும் தடை செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர்களுக்கு செவி சாய்ப்பது மற்றும் அவர்கள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து அவர்களின் கருத்துக்களை வரவேற்பது போன்ற விதிமுறைகளும் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என அமைச்சர் உறுதியளித்துள்ளார். அண்மையில் பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களுக்கு பயன்படுத்துவதை தடை செய்து விசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கனடா டொரண்டோ நகரில் உள்ள கேளிக்கை விடுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இச்சம்பவம் டொரண்டோவின் ஸ்காப்ரோ நகரத்திலுள்ள இச்சம்பவம் டொரண்டோவின் ஸ்காப்ரோ நகரத்திலுள்ள டவுன் சென்டரில் உள்ள கேளிக்கை விடுதியில் நேற்றிரவு நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் அங்கு சென்ற மீட்புப் படையினர் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும் சுமார் பன்னிரண்டு பேருக்கு லேசானது முதல் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிய குற்றவாளி யாரென இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் குற்றவாளியை கண்டுபிடிக்க அந்நாட்டு போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் டொரண்டோ ஆளுநர் ஒலிவியா சோப் இத்துயர சம்பவத்தில் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்வரும் எட்டு அல்லது ஒன்பதாவது மாதம் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் ஐம்பத்தி இரண்டு வீதம் பெண்கள் இருந்தாலும் பிரதமரின் கூற்றுப்படி நாடாளுமன்றில் வெறும் ஒன்பது தசம் எட்டு வீதமான பெண்களே இருப்பதாக சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றில் பெண்களின் எண்ணிக்கையை பத்து வீதமாக மாற்றுவதாக வாக்குறுதியளித்தார். இதன்படி தான் பதவி விலகி அந்த பதவியை வேறொரு பெண்ணுக்கு வழங்க உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அறிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சில பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களை மறந்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அத்துடன் அவர்களையும் கணக்கில் எடுத்தால் பத்து வீதம் தாண்டிவிடும் என தெரிவித்துள்ள அர்ச்சுனா பத்து வீதம் தாண்டிவிடும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.